கிராம நில நிலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு உடனடியாக மீட்டுக் கொடு. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம்.
சோழவரம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது குடிநீரை பருகிய அதிகாரிகள் அதிர்ச்சிக்குள்ளாகினர்.
இந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சு பாருங்க. இந்த தண்ணி தான் யூஸ் பண்றாங்க. தண்ணி வந்து குடி தண்ணி ஊர்ல பஞ்சாயத்துல ஏதாவது வந்து இடம் இருக்கா?
இதுதான் மேடம் வருஷக்கணக்கு குடிச்சு
இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
மேடம் இங்க பாருங்க, எங்களுக்கு என்னன்னா நீங்க கொண்டு வரேன்னு சொல்றீங்கல்ல, எங்க நாங்க அதை தான் விரும்புறோம். இந்த தண்ணியால பாதிப்பு இருக்கு. நீங்க புதுசா போர் போட்டு தண்ணி கொண்டு வரீங்கன்னா முதல்ல அந்த தண்ணி லேபுக்கு அனுப்பி செக் பண்ணுங்க, அந்த பிஹெச் லெவல் எவ்வளவு இருக்குதுன்னு. நீங்க பாட்டு கொடுத்து நிறைய பேருக்கு இப்ப குப்பிடி புல்லாம் மனிதன் வாழ முடியாத நிலைமைக்கு ஆயிடுச்சு. அங்க இருக்கிற ஃபேக்டரிங்களால கிட்னி டயாலிசிஸ் எல்லாம் முப்பது நாற்பது வயசுல செத்து தான் இருக்கிறான். இப்ப அந்த நோய் இங்க வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன், ஜனங்களுக்காக தான் நீங்கெல்லாம் அதுக்கு நடு உரிய நடவடிக்கை எடுங்க. எங்களுக்கு அந்த உத்தரவாதத்துக்காக தான் உங்களுக்கு கேட்டோம். எப்ப
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஒரக்காடு கிராமத்தில் மக்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம மக்கள் பேரணியாக வந்து கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரக்காடு கிராமத்தில் தனியார் சோப்பு நிறுவனத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள கிராம நத்தம் புறம்போக்கு நிலத்தை மீட்டெடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மழைநீர் வடிகால் வாய்களை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டெடுத்து மழைக்காலங்களில் கிராமத்தில் வெள்ள நீர் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மேலும் சுகாதாரமான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் சிறிது நேரத்தில் சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சம்பவ இடத்திற்கு வந்தவுடன் அவரிடம் பெண்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களது கிராம தண்ணீர் பாட்டிலில் பிடித்து வந்துள்ளதாகவும் அதனை குடித்து பாருங்கள் என்றும் கூறினர். தொடர்ந்து அவர்களிடம் இருந்த பாட்டிலை வாங்கிய பிடிஓ குடிநீரை குடித்து பார்த்தார். இதைத் தொடர்ந்து சுகாதாரமான குடிநீர் கிடைத்திட நடவடிக்கை எடுப்பதாகவும் விரைவில் மழைநீர் வடிகால் பணிகளை முடித்து தருவதாக அப்போது அவர்களிடம் உறுதியளித்தார்.
அம்மா, அவங்க இப்பதாம்மா புதுசா வந்திருக்காங்க அவங்க.
ஒரே டேங்கர் உள்ள போனது கிடையாது. சொல்றேன், உங்களுக்கு புதுசு தெரிஞ்சுக்கணும்ல நீங்க. ஒரு டேங்கர் உள்ள போனது கிடையாது. அப்ப அந்த தண்ணி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. அப்ப அந்த தண்ணி எங்க போகுது? எங்க போகுது?
இங்க வா மேடம், இப்ப வா மேடம், என் கூட நான் காட்டுறேன். ஃபுல்லா இப்ப இப்ப வந்து அவன் விட்டுன்னு பள்ளத்துக்கு போய் நின்று அந்த பள்ளத்தை அவன் மூடிட்டான். அந்த தண்ணி எங்க போகும்? எங்க போகும்?
ஊருக்குள்ளதான் வரும். அப்ப வந்து பாருங்க,
அப்ப நாங்க சாகணுமா எல்லாரும்? அப்புறம் எப்படி வாழறது? இந்த ஊர்ல எப்படி வாழறது? தண்ணி போவோம், வழி கிடையாது. அவன் தண்ணியும் கட்டுப்பாடு கிடையாது. ஒரு டேங்கில் போர்மாக்கு செஞ்சுன்னு இருந்தோம். ஒரு வ- பால் கம்பெனிக்காரன் தண்ணி விட்டு அழிச்சிட்டான்.
ஏங்க கொஞ்சம் நஞ்சம் ஒரு இருபது ஏக்கர்
விவசாயம் பண்ணுங்க
என்ன
நிலம் இருக்குது.
மேடம்.
அது
சொன்னா என்ன இப்ப அவங்க தெரியாது
ஜெர்சி பால்
ஃபுல்லா அந்த தண்ணி வந்து
அந்த ஆளு எங்க
கம்பெனிக்கார ஃபுல்லா அந்த கெமிக்கல் தண்ணி அந்த அந்த விவசாய நிலத்துல ஊற்றி ஃபுல்லா விவசாயம்
ஃபுல்லா உங்களுக்கே பாருங்க. ஒரு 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 தனிநபர் ஒரு தொழிற்சாலை நல்லா இருக்கிறதுக்காக மற்றவங்களுடைய வாழ்வாதாரம் சீரழிக்கும்.
எப்படி அது? சரி, கவர்மெண்ட் இடமாவே இருக்குது அது.
அங்க போய் பாருங்களா.
தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. அது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
உடனடியாக மீட்டுக் கொடு. உடனடியாக மீட்டுக் கொடு. மீட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் மீட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஆட்சியை விட்டு நடைய கட்டு. மீட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் மீட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஆட்சியை விட்டு நடைய கட்டு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்.